வாழ்க வளமுடன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு திருக்குறள் கதை களஞ்சியம் அப்படின்ற புத்தகத்துலேருந்து குறள் எழுநூற்றி முப்பத்தி ஏழு. இரு புனலும் பாய்ந்த மழையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. பொருள்: மழை நீர் ஊற்று நீராகிய இரண்டும் நீரும் தகுதியான மழையும் அதிலிருந்து வரும் ஆறும் அழியாத கோட்டையும் நாட்டிற்கு உறுப்புகளாகும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த குறளுக்கு ஏற்ற தலைப்பு பார்த்திங்கன்னா லட்சணம். ஒரு ஊரில் ஒரு பள்ளி இருக்குது. அந்த பள்ளியில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஆசிரியர் மாவட்ட அளவில் பள்ளிகளுக்கிடையான போட்டி நடைபெற இருக்குது. அந்த போட்டியில் வந்து பலவிதமான போட்டிகளும் ஏற்பாடுகளும் செய்திருக்கிறாங்க. அதில் ஆசிரியர் வந்து மாணவர்களிடம் இந்த மாதிரி போட்டியெல்லாம் நடக்க போகுது, நீங்களும் எல்லோரும் பங்கு பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சொல்லிவிட்டு என்ன பண்ணுறாரு, என்னென்ன போட்டியில் கலந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்கள்ட்ட கேட்குறாரு. அப்போ ஒவ்வொருத்தவங்களும் எந்திரிச்சு என்னோடய அவங்கவுங்க விருப்பத்தை சொல்கிறாங்க. நான் கபடியில் கலந்துக்கிறேன் சார், நான் வந்து ஃபுட்பாலில் கலந்துக்கிறேன் அப்படின்னு அவங்கவுங்க விருப்பத்தை சொல்கிறாங்க. பின்னர் வந்து அவருங்க விரும்பிய போட்டிக்கு அவர் அறிவுரையும் கூப்பு சொல்கிறாரு. இந்த மாதிரி ஃபுட்பால் எப்படி விளையாடணும், அதுக்குரிய வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு சொல்கிறாரு. ஒவ்வொரு போட்டிக்கும் அதே மாதிரி அதோட அறிவுரைகளையும் வழிமுறைகளையும் சொல்கிறாரு அந்த வகுப்பு ஆசிரியர். அப்போ அந்த வகுப்பு வகுப்பில் எல்லாருக்குமே இப்போ விளையாட்டு போட்டி மற்ற போட்டிகளில் கலந்துக்க எல்லாருக்கும் ஆர்வம் இருக்காது. அப்படி அந்த ஆர்வம் இல்லாத மாணவன் பேர் தான் முத்து. அவன் என்ன பண்ணுறான், சாயந்தரம் ஸ்கூல் முடிஞ்சு போகும்போது நம்ம ஆசிரியருக்கு எதுக்கு வேண்டாத வேலை, மாணவர்கள் படிக்கிற வேலையை பார்க்காம ஏன் இப்படி அவங்கள திசை திருப்புறார் அப்படின்ற மாதிரி அவன் பேசுகிறான். அப்போ அவன் நண்பன் பேர் அழகு. அவர் என்ன சொல்கிறாரு, கல்வி மட்டும் ஒருத்தருக்கு வந்து லட்சணம்னு நீ நினச்சிட்ட, அது தவறு. மாணவர்கள் தங்களோட தனி திறமைகளையும் வளர்த்துக்கணும், அதுதான் சிறப்பு. ஆசிரியர் வந்து அந்த பணியைத்தான் சிறப்பாக செய்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த அழகு வந்து சொல்கிறாரு. அப்போ தான் முத்துவுக்கு புரியுது, ஆசிரியரை தன்னோட மனசுக்குள்ளே பாராட்டினாங்க. உண்மை தானேங்க. இப்போல்லாம் வந்து மாணவர்கள் எப்போ பாரு படிங்க படிங்க படிங்க, வீட்டுக்கு போனாலும் படிங்க, ஸ்கூல்லையும் படிங்க, நிறைய மார்க் எடுக்கணும் அப்படின்றத தாண்டி அவங்க அம்மா அப்பாவுக்கும் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அந்த மாணவர்களுக்கும் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அந்த ஸ்கூல் ஸ்கூலில் உள்ள ஆசிரியர்களுக்கும் அந்த மாணவர்களை தனித்திறமையை வளர்க்கணுன்றதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இப்போ வரும் காலங்கள் ஆயிட்டிருக்கு. மாணவர்கள் கண்டிப்பாக தனித்திறமைகளை கற்றுக்கணும். அவங்கவுங்களுக்கு எது பிடிக்குதோ படிப்பை தாண்டி என்னை கேட்டால் என்ன சொல்லுவேன்னா, மாணவர்கள் கிடைக்கிற வாய்ப்பை எல்லாத்தையும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவேன். எந்த ஒன்றும் தெரியாது அப்படின்னு.